அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிஷ வாசஸ்பதி தனக்கோடியின் வணக்கம். எல்லோருக்கும் ஒரு சந்தேகம் வர வாய்ப்புண்டு. ஜாதக கட்டத்தில் பன்னெண்டு ராசிகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த பன்னெண்டு ராசிகளில் ஆறு ராசிகள் ஆண் ராசியாகவும் ஆறு ராசிகள் பெண் ராசியாகவும் கொடுக்கப்பட்டுள்ளன. இதில் சூரியனுக்கு ஆண் ராசியான சிம்மத்தில் வீடு கொடுக்கப்பட்டுள்ளது. சந்திரனுக்கு பெண் ராசியான கடகத்தில் வீடு கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் மற்ற கிரகங்களுக்கு இரண்டு இரண்டு வீடுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அப்படி கொடுக்கப்பட்டுள்ள வீடுகளில் ஒன்று ஆண் ராசியாகவும் ஒன்று பெண் ராசியாகவும் செயல்படுகிறது. இது எப்படி? நம் முன்னோர்கள் ஏன் ஒரே கிரகத்திற்கு ஆண் ராசியும் கொடுத்தார்கள், பெண் ராசியும் கொடுத்தார்கள்? அப்படி பார்க்கும்போது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அதே போல் கொடுத்திருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் கொடுக்கவில்லையே, ஏன்? சூரியன் என்பவர் உலகத்தையே பார்க்கக்கூடிய தன்மை உள்ளவர். உலக ஜீவராசிகளுக்கு தனியாக நின்று அனைத்தையும் கொடுக்கக்கூடியவர் சூரியன். அதனால் அவருக்கு ஆண் தன்மை மட்டுமே உண்டு, பெண் தன்மை இல்லை. ஆகவே ஒரு வீடு மட்டும் கொடுக்கப்பட்டுள்ளது. சந்திரன் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அவர் சூரியனின் ஒளியை உள்வாங்கி வெளியே விடுகிறார். இது பெண்மை பெண்ணின் தன்மையை ஒத்தது. எப்படி என்றால், ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்த பிறகு ஆணிடம் உள்ள விந்து பரிமா பரிமாற்றத்தால் அந்த பெண் குழந்தை பெறுகிறாள்.
அதே போல சூரியனிலிருந்து வரும் ஒளியை பெற்று சந்திரன் வெளி வெளியே ஒளி கொடுக்கிறார். இதனால் அவருக்கு பெண் தன்மை மட்டுமே உண்டு. ஆகவே அவருக்கு ஒரு வீடு மட்டுமே கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் மற்ற ஐந்து கிரகங்களுக்கு செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இரண்டு இரண்டு வீடுகள் உள்ளன. ஏனென்றால் இவர்கள் ஒரு உயிரினை எடுத்துக்கொண்டீர்களானால் அந்த உயிருக்கு ஆண் தன்மையும் இருக்கும், பெண் தன்மையும் இருக்கும். அதை விளக்கவே அர்த்தநாரீஸ்வரரை நாம் கவனித்துக் கொள்ளலாம். ஆணும் பெண்ணும் சேர்ந்த உருவமாக அவர் இருப்பது ஒரு உயிரின் உள்ளே ஆண் தன்மை பெண் தன்மை இரண்டும் இருக்கிறது என்பதை அறிவுறுத்தவே. அதனால்தான் சுக்கிரனை எடுத்துக்கொண்டால் ரிஷபராசியில் சுக்கிரன் இருக்கும்போது அவர் பெண் தன்மையுடன் இருப்பார், இரக்க குணம் அனைத்தும் இருக்கும். அதே துலாம் ராசியில் உள்ள சுக்கிரனுக்கு ஆண் தன்மையே இருக்கும், இரக்க குணம் குறைவாகவே இருக்கும். ஏனென்றால் துலாம் ராசியில் அவர் ராகு பகவானை தன்னுள் வைத்துக் கொள்வார். ஆகவே அங்கு ஆண் தன்மை தான் இருக்கும். இதே போல ரிஷபராசியில் பார்த்தீர்களேனால் சந்திரனின் சாரத்திலேயே இருப்பார். அதனால் அங்கு பெண் தன்மை அதிகமாக இருக்கும். நீங்கள் செவ்வாயை எடுத்துக்கொண்டீர்களேனால் மேசத்தில் ஆண் தன்மையுடன் இருக்கிறார். ஏனென்றால் அங்கு இருப்பது கேதுவும் சுக்கிரனும். அதனால் அதே போல விருச்சிகத்தை எடுத்துக்கொண்டீர்களேனால் அங்கு இருப்பது புதன், சனி. புத பகவானின் முழு நட்சத்திரமும் சனி பகவானின் முழு நட்சத்திரமும் விருச்சிகத்தில் இருக்கும். அங்கு அவர் பெண் தன்மையுடன் செயல்படுவார். புதன் என்பவர் அலிகிரகமாக இருப்பதால் அங்கு பெண் தன்மையுடன் செயல்படுவார். அதே போல குரு பகவானை எடுத்துக்கொண்டால் அவர் சுக்கிரனின் நட்சத்திரத்தை முழுவ முழுவதுமாக அங்கு வைத்திருப்பதால், கேதுவின் நட்சத்திரத்தையும் முழுவதாக வைத்திருப்பதால் அங்கு குரு ஆண் தன்மையுடன் செயல்படுவார். மேச ராசியில் எவ்வாறு கேதும் சுக்கிரனும் இருக்கிறார்களோ அதேபோல் தனுசு ராசியிலும் சுக்கிரனும் கேதுவும் இருக்கிறார்கள். அங்கு ஆண் தன்மையுடன் செயல்படுவார். மீன ராசியில் பெண் தன்மையுடன் செயல்படுவார். ஏனென்றால் அங்கு புதன் வந்து விடுகிறார், புதனும் சனியும். அதேபோல் பாருங்கள், மகர ராசியில் சனி பகவான் பெண் தன்மையுடன் செயல்படுவார். கும்பராசியில் அவர் ஆண் தன்மையுடன் செயல்படுவார். காரணம், கும்பராசியில் ராகுவின் முழு நட்சத்திரம் உள்ளதால். மகர ராசியில் திருவோணம் முழு நட்சத்திரமாக இருக்கும் பெண் தன்மைக்காக. அதேபோல் புதனை எடுத்துக்கொண்டீர்களேயானால் மிதுன ராசி ஆண் தன்மையுடன் செயல்படும். காரணம், அங்கு ராகு திருவாதிரை. கன்னிராசி எடுத்துக்கொண்டீர்களேயானால் அங்கு அவர் பெண் தன்மையுடன் செயல்படுவார். காரணம், அங்கு சந்திரன் இருப்பது. இவை எல்லாவற்றிற்கும் காரணம், ஒரு மனிதனுக்குள் ஆண் ச ஆண் குணமும் இருக்கும், பெண் குணமும் இருக்கும். அவ்வப்போது அன்பு கொள்வார்கள், அவ்வப்போது வீரமாகவும் பேசுவார்கள். இவ்விரண்டையும் நம் முன்னோர்கள் பிரித்து, ஆண் தன்மையும் பெண் தன்மையும் பிரித்து கையாண்டிருக்கிறார்கள் ராசி கட்டத்தில். அதனால்தான் பன்னெண்டு ராசிகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இல்லை என்றால் ஏழு ராசிகளில் எல்லாவற்றையும் கொண்டு வந்திருக்கலாம். எங்கு அவர் இரக்க குணம் கொள்வாரோ அதற்கு பெண் ராசியையும், எங்கு வீரமிக்க கோபமிக்க குணம் வருமோ அங்கு ஆண் ராசி ஆண் ராசியையும் பிரித்து கொடுத்திருக்கிறார்கள். ஒரு குணத்தை பிரித்து கொடுத்து நம் முன்னோர்கள் அதை செய்திருக்கிறார்கள். பிரித்து கொடுப்பதென்பது சாதாரண விஷயம் இல்லை. நம் முன்னோர்களின் தீவிர ஞானத்தை இது காட்டுகிறது. இங்கு இருக்கும்போது அவர் ஆண் தன்மையில் செயல்படுவார், அவருடைய பெண் தன்மை இந்த கட்டத்தில் வெளிப்படும் என்று சரியாக பிரித்து வைத்திருக்கிறார்கள். நம் முன்னோர்களை போற்றுவோம், வணங்குவோம், அவர் திருவடி பணிவோம், அவர்கள் ஆசிகளை வேண்டுவோம். நன்றி, வணக்கம். பள்ளிப்பாளையம் தனக்கோடி. மேலும் விவரங்களுக்கு என்னை அழைக்கலாம். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு மற்றும் தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூணு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் nine three six four triple one two nine four. வாழ்க வளமுடன்.